டின்மீன் உற்பத்தியாளர்கள் வெளியிட்டுள்ள அச்சம். பதுளை மாவட்டத்தில் சில பகுதிகளில் மின்தடை வெளியான காரணம். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெய் விலையில் வீழ்ச்சி. எளிய முறை வட் வரியமைப்பு அகற்றப்படுவதற்கு எதிராக குரல் கொடுத்துள்ள ஏற்றுமதியாளர்கள். சொத்து விவரங்களை சமர்ப்பித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ரணிலுக்கு ஆதரவாக களமிறங்கும் மஹிந்தவின் விசுவாசி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தவறாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு. இருபத்தி இரண்டாவது திருத்தம் குறித்து பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை, ரணில் தெரிவிப்பு. கடற்றொழில் அமைச்சினால் தற்காலிகமாக இறக்குமதி இடைநிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் இலங்கையின் டின்மீன் உற்பத்தியாளர்கள் நாட்டிற்குள் தமது தொழில்துறையின் உடனடி வீழ்ச்சி குறித்து அச்சம் வெளியிட்டுள்ளனர். இந்த வருடம் ஜனவரி பதினோராம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் டின்மீன் இறக்குமதிக்கான அனுமதியை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பணிப்புரை விடுத்திருந்தார். எவ்வாறாயினும் இந்த பணிப்புரையையும் மீறி வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் நான்கு தசம் ஐந்து மில்லியன் டின்மீன் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை டின்மீன் உற்பத்தியாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த ஆண்டு ஏப்ரலில் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான டின்மீன்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாக இலங்கை சுங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் டின்மீன்களுக்கு அதிக வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த இறக்குமதிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனவே மலிவு மற்றும் பெருமளவு கட்டுப்பாடற்ற டின்மீன் இறக்குமதியுடன் உள்ளூர் உற்பத்தியாளர்களால் போட்டியிட முடியாது என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் அடாவத்தை, எல்ரோட், லுணுகலகம ஆகிய பகுதிகளுக்கான மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாக லுணுகல போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அரவகும்பரா பிரதேச சேவகர் பிரிவில் எல்ரோட் தீகல எல்லவன பகுதியில் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. இதன்போது இரண்டு மர மின் கம்பங்கள் எரிந்து சாய்ந்துள்ளமையினால் இவ்வாறு மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாக லுணுகல போலீசார் தெரிவித்துள்ளனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பது தசம் ஒன்று மூன்று அமெரிக்க டொலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பத்தி இரண்டு தசம் ஆறு மூன்று அமெரிக்க டொலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் ஒன்று மூன்று அமெரிக்க டொலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
இலங்கையின் ஏற்றுமதியாளர்கள் எளிமைப்படுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரிமுறை திட்டமிட்டு அகற்றுவதற்கு எதிராக தமது கடுமையான ஆட்சேபனையை வெளிப்படுத்தியுள்ளனர். எளிய முறை பெறுமதி சேர்முறை அகற்றப்பட்டால் ஏற்றுமதியாளர்கள் தங்கள் கொள்முதல் மீது ஏயு வரியை முன்கூட்டியே செலுத்த வேண்டும். இதன் காரணமாக பணப்புழக்கம் கணிசமாக குறைந்து வணிக நடவடிக்கைகளுக்கு அத்தியாவசியமான மூலதனத்திற்கு பற்றாக்குறை ஏற்படும் என்று இலங்கை தேசிய ஏற்றுமதியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் அதிகரித்த செலவுகள் மற்றும் சிக்கலான தன்மைகள் இலங்கை ஏற்றுமதியாளர்களின் போட்டித்தன்மையை சிதைத்து கவர்ச்சிகரமான விலை வழங்குவதை கடினமாக்கும் என ஏற்றுமதியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். முன்னதாக பாரம்பரிய வட்வரி கட்டமைப்பின் கீழ் ஏற்றுமதியாளர்கள் எதிர்கொள்ளும் குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்கொள்ள எளிய முறை வட்வரி அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டது. வட்வரி செலுத்துதல்களை ஒத்திவைத்து பணத்தை திரும்ப பெறும் செயல்முறையை எளிதாக்குவதன் மூலம் எளிய முறை வரி அமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டது. பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான பிரகடனங்களை சமர்ப்பித்துள்ளதாக இலங்கையின் நாடாளுமன்றம் அறிவித்துள்ளது. அத்துடன் அது தொடர்பான பட்டியல்கள் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்றம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் ஹுசானி ரோஹணதீர மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க ஆகியோருக்கு இது தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு கடிதம் எழுதியிருந்தது. அதில் அமைச்சரவை மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தியிருந்தது. இந்த நிலையில் பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உரிய சமர்ப்பிப்புகளை செய்துள்ளதாகவும் அவ்வாறு செய்தவர்களின் பெயர் பட்டியல்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ரோகணதீர தெரிவித்துள்ளார். சிலர் மாத்திரமே இன்னும் தமது அறிக்கைகளை சமர்ப்பிக்கவில்லை, அவர்களும் விரைவில் தமது விவரங்களை சமர்ப்பிப்பார்கள் என்றும் ஹுசானி ரோகணதீர குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தீவிர ஆதரவாளர்கள் சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது தமது அதீத அன்பை வெளிப்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய மஹிந்தவை புறந்தள்ளிவிட்டு ரணிலை அடுத்த ஜனாதிபதியாக கொண்டு வரும் முயற்சிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி கடவத்தையில் நடத்தும் பேரணியை புறக்கணிக்க ஹம்பக பொதுஜன பெரமுன கட்சியின் பிரபலங்கள் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த கூட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை என ராஜாங்க அமைச்சர்களான இந்திக்க அனுருத்த மற்றும் பிரசன்ன ரணவீர ஆகியோர் ஏற்கனவே பிரசன்ன ரணதுங்கவிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் இந்த கூட்டத்தை புறக்கணிப்பதாக ஹம்பகா பொதுஜன பெரமுன தொகுதி அமைப்பாளர்களும் அமைச்சருக்கு அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மையில் இது தொடர்பில் பியகம பொதுஜன பெரமுன அமைப்பாளரிடம் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க பேசியுள்ள நிலையில் அவரும் அந்த அழைப்பை நிராகரித்துள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே காரசாரமான பேச்சுவார்த்தை இடம்பெற்றதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பியகம அமைப்பாளர் காரசாரமான உரையாடலை பதிவு செய்து கட்சி தலைவர்களிடம் கொடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் ஹம்பகாவில் பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த பத்தொன்பது முன்னாள் உள்ளூராட்சி பிரதிநிதிகள் உள்ள நிலையில் அவர்களில் பதினைந்து பேர் இந்த கூட்டத்தை புறக்கணிக்க தீர்மானித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நற்பெயரை உயர்த்துவதற்காக அரச நிதிகள், வாகனங்கள் மற்றும் வளங்கள் பயன்படுத்தப்படுவதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த கட்சி வலியுறுத்தியுள்ளது. கட்சியின் அரசியல் பீட உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி செய்தியாளர் மாநாட்டில் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். தேர்தல் பிரச்சாரங்களுக்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்துவது பல ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாகவும் அத்தகைய நடைமுறைகளுக்கு எதிராகவே காலி முகத்திடல் போராட்டம் உருவானது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் சமூக போலீஸ் குழுக்கள் அரசியல் பிரசாரங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு மற்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் என்பன அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய பிரச்சாரங்களை ஏற்பாடு செய்து வருகின்றன. தேசிய இளைஞர் பேரவை இசை நிகழ்ச்சிகள் போன்ற பல்வேறு பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் மக்களை ஏமாற்றி இலவச பத்திரங்களை விநியோகிக்கும் வேலை திட்டத்தில் ஜனாதிபதி ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்த அவர் இந்த பணிகளுக்காக பாரிய தொகை செலவிடப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஹாலி பெலிஹகவில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய நீதிமன்ற கட்டட தொகுதியை திறந்து வைக்கும் நிகழ்விலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியலமைப்பு திருத்தங்களை மேற்கொள்ளும் போது அந்த விடயத்துடன் தொடர்புடைய அனுபவமுள்ள ஒருவரிடம் தான் பொறுப்பை ஒப்படைத்ததாகவும் அதன்படி கே என் ஹொக்சி போன்ற சட்டத்தரணிகளை கொண்டு அவ்வாறான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்ட போது ஹொக்சி உயிருடன் இல்லை. எனவே இந்த விடயத்தை சட்டத்தரணி ஜெயம்பதி விக்ரமரத்னவிடம் ஒப்படைக்க வேண்டி ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அப்போது அவர் தவறிழைத்தமையினால் தற்போதைய பிரச்சனையான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்காக மக்களிடம் மன்னிப்பு கோருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். டின்மீன் உற்பத்தியாளர்கள் வெளியிட்டுள்ள அச்சம். பதுளை மாவட்டத்தில் சில பகுதிகளில் மின் தடை வெளியான காரணம். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெய் விலையில் வீழ்ச்சி. எளிய முறை வட் வரியமைப்பு அகற்றப்படுவதற்கு எதிராக குரல் கொடுத்துள்ள ஏற்றுமதியாளர்கள். சொத்து விவரங்களை சமர்ப்பித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ரணிலுக்கு ஆதரவாக களமிறங்கும் மஹிந்தவின் விசுவாசி. நாட்டின் வளங்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தவறாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு. இருபத்தி இரண்டாவது திருத்தம் குறித்து பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை, ரணில் தெரிவிப்பு.